அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு விடயத்திலையும் வந்து ஒரு உச்சகட்டம் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சிற்பக்கலையினுடைய ஒரு அற்புதமான விஷயம். அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய சிற்பக்கலையிலே வந்து மிகவும் ஒரு உன்னதமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால் யாழி என்பதை குறிப்பிடலாம். என்ன யாழி அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் இந்த யாழியை பற்றி வந்திருக்கின்றது. யாழி என்பது ஒரு கற்பனை விலங்கு என்று சொல்லித்தான் எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்திலே பார்த்து நீங்கள் சொன்னால் ஒரு படைப்பு என்பது நாங்கள் சமூகத்திலே பார்த்த விஷயங்களை உருவாக்குவது அப்படி என்று சொல்லி கூட சிலர் சொல்வார்கள். அவ்வாறு பார்க்க போனால் இந்த யாழி என்பது உண்மையாக இருந்ததா இல்லையா என்பதற்கு பல கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதை பற்றிய ஆராய்ச்சியிலே வந்து நாங்கள் முற்றுமுழுதாக போக தேவையில்லை. அதே போன்று தான் சொன்னார்கள், இந்த டைனோசர்லாம் வந்து ஒரு காலத்தில் ஒரு கற்பனை விலங்கு அப்படி என்றார்கள். ஆனால் இப்போ அண்மையில் கூட அதனுடைய முட்டைகள் என்பவற்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பல இடங்களிலே வந்து அது இருந்ததற்கான சான்றுகள் இருந்திருக்கின்றன என்பதை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்துகிறார்கள். அதுபோல தான் இந்த யாழியை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த யாழி என்கின்ற இந்த விலங்கினத்தை பற்றிய ஆய்வுகளிலே வந்து நம்மவர்கள் யாருமே ஈடுபடவில்லை. வெறும் இலக்கிய குறிப்புகள் அவற்றை வைத்துக் கொண்டுதான் பல படைப்புகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த யாழியை நாங்கள் எங்கே பார்க்கலாம், இதனுடைய உருவத்தை எங்கு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கோவில்களில் தான். அந்த கோவில்களுடைய மண்டபங்களிலே தான் இவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கோவில்களுடைய மண்டபங்களிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சிங்க முகத்தோட, பல்லோட, அல்லது யானை துதிக்கையோட, அல்லது பாம்பின் உருவத்தோட, இப்படி நிறைய விஷயங்களோட இந்த யாழியை நாங்கள் பார்க்கலாம். தமிழர்களுடைய கலாச்சாரத்திலே குறிப்பாக கோவில் சிற்பங்களிலே காணப்படுகின்ற ஒரு புராண விலங்கு என்று இதனை சொல்வார்கள். இது பெரும்பாலும் சிங்கம், யானை, குதிரை, சில நேரங்களில் வந்து இந்த பாம்பு போன்ற பல விலங்குகளோட உருவ கலவையாகவும் வந்து இது வரையறுக்கப்படுகிறது. வந்து தென்னிந்திய கோவில்களின் தூண்களிலே வந்து இது பொறிக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக மாமல்லபுரம் போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம், அதே போல் பல ஆலயங்கள், தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பல ஆலயங்கள், காஞ்சிபுர பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள் என்பவற்றிலே வந்து இவற்றை காணலாம். அது மட்டுமல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய கோவில்கள், அது மட்டுமல்லாமல் ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களிலே வந்து இந்த யாழியினுடைய இந்த சிற்பக்கலையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். உருவம் வந்து சிங்கத்தின் உடம்பும் முகமும், அல்லது யானையினுடைய தும்பிக்கையும் கொம்பும், குதிரையின் கால்கள், பாம்பின் வாலும் இருக்கக்கூடியதாக இது அமைக்கப்பட்டிருக்கும். சில சிற்பங்களிலே வந்து யாழி சிங்கத்தை விட வலிமையான விலங்காக காட்டப்பட்டிருக்கும். வந்து அது என்னன்னு சொன்னால் யாழி வீரத்தையும் வலிமையையும் குறிக்கின்ற ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. கோவில்களிலே வந்து தூண்களில் பொறிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு காப்பாளர் விலங்காக தெய்வ சந்நிதியை பாதுகாக்கின்ற அர்த்தத்துடன் இந்த யாழி அமைக்கப்பட்டிருக்கிறது.
மனிதனை விடவும் விலங்குகளை விடவும் வலிமையான ஒரு கற்பனை விலங்கு என்று சொல்கிறார்கள். சிலர் யாளியை சிங்கத்தை விட மேன்மையான ஆற்றலுடைய தெய்வீக காவலர் என கருதுகிறார்கள். தமிழ் இலக்கியத்திலே வந்து சில சங்ககால பாடல்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால், சங்ககால பாடல்களை காப்பியங்களிலே வந்து இந்த யாளியை பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. குறிப்பாக வீரத்தை குறிக்கும் உவமைகளில் யாளி சொல்லப்படுகிறது. கோவில்களுக்குள் சென்றால் சிங்கம், யானை, குதிரை, பாம்பு இவை எல்லாமே சேர்ந்து உருவான ஒரு அதிசய விலங்குதான் இந்த யாளி. ஆனால் யாளி என்பது ஒரு சாதாரண சிற்பம் இல்லை, அது வீரத்தின், வலிமையின், காவலின் சின்னம் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார்கள். வர்ணக்கலையில் கற்பனை செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சிற்பம் இது என்றும் சொல்கின்றார்கள். கோவிலின் வாயிலே அல்லது தூண்களில் அதனை வைப்பதற்கான காரணம் தீய சக்திகள் உள்ளே நுழையாமல் காப்பதற்காக என்கின்ற ஒரு பொருளோடு ஆலயங்களிலே இந்த யாளியை வைத்திருக்கின்றார்கள். தஞ்சாவூர் பெரிய கோவில் முதல் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் வரை எங்கு பார்த்தாலும் யாழி சிற்பங்கள் இருக்கும். ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு கற்பனையிலும் யாழி காவல் காத்துக் கொண்டிருக்கிறது. கலைஞர்கள் சொல்கிறார்கள், யாழியை பொறிக்காமல் கோவில் தூண்கள் நிறைவடையாது என்று. யாழி ஒரு சிற்பம் அல்ல, அது நம்முடைய மனதில் இருக்கும் பயங்களை அடக்கும் ஒரு சின்னம். அது நம்மை நினைவுபடுத்துகிறது. சிங்கத்தை விட வலிமையான சக்தி உன்னுள் இருக்கிறது என்று நம்மை நினைவுபடுத்துகிறது என்று வாய் வழியாக சொல்வது வழக்கம். தமிழர்களுடைய கற்பனையும் கலையும் சேர்ந்த ஒரு அதிசயமாக இந்த யாளியை போற்றுகின்றார்கள். உலகளாவிய ரீதியில் இந்த யாழி சிற்பங்கள் காணப்படுகின்ற நாடுகளில் முதலாவதில் இந்தியா இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலே தஞ்சாவூர், அதே போன்று மதுரை, காஞ்சிபுரம், மாமல்லபுரம், ஸ்ரீரங்கம், வேளாங்கண்ணி அருகிலுள்ள பல சிறிய ஆலயங்கள் என்று சொல்லலாம். கேரளாவிலே வந்து இந்த ஆலயங்களிலே வந்து மரச்சிற்பங்கள் வந்து இருக்கின்றது. இந்த மரச்சிற்பங்களிலே வந்து யாளியை சிறப்பிப்பார்கள். அவர்கள் இதனை யாளி என்பார்கள். குறிப்பாக கேரளாவின் கோவில் வாயில் மற்றும் கூரை மரக்கட்டிடங்களின் கலை வடிவமாக இந்த யாளி காணப்படுகிறது. கர்நாடகாவை பொறுத்தவரையிலே வந்து ஹம்பி என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்திலே வந்து கோவில்களிலே வந்து யாழி சிற்பங்கள் மிகுந்த பிரம்மாண்டத்திலே வந்து காணப்படும். ஹம்பி வீரபத்ர சுவாமி ஆலயத்தின் தூண்களில் குதிரை யாளிகள் வந்து மிகவும் பிரபலமானவை. அதே போன்று ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதியில் இருக்கக்கூடிய லெபர்ஷி கோவில், ஹைதராபாத் அருகில் உள்ள பழமையான கோவில்கள் என்பவற்றிலே மிகவும் பிரபலமாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரிசா, வட இந்தியா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில் மற்றும் பல இடங்களிலே வந்து இந்த சிங்கயாளி போன்ற கலப்பு விலங்குகள் அங்கே காணப்படுகின்றன. இலங்கையிலே வந்து அனுராதபுரம், பொலனறுவை கால கோவில்களிலே வந்து இந்த யாழி சிற்பங்கள் காணப்பட்டதாக சொல்கின்றார்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய பல ஆலயங்களிலே வந்து இந்த யாழி சிற்பங்களை காணலாம். எல்லா ஆலயங்களிலேயும் வந்து பிரம்மாண்டமாக இந்த யாழி அமைத்திருப்பார்கள். இந்த யாழையினுடைய மர சிற்பங்கள் தேர்களில் மர சிலைகளாக வடிக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று கம்போடியா, தாய்லாந்து, தாய்லாந்தில் இருக்கக்கூடிய அங்கோவாட் ஆலயம், அங்கே வந்து இந்த சிங்கம், நாகம், குதிரை போன்ற கலப்பு விலங்குகள் அந்த யாழிக்கு நெருக்கமான ஒரு சிற்ப வடிவமாக அங்கே காணப்படும். இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி டெம்பிள்ஸ் என்று சொல்வார்கள், அங்கே காவல் விலங்குகளின் கலப்பு சிற்பங்களாக இந்த யாழியை காணக்கூடியதாக இருக்கும். ஒரு சிங்க முகத்தோடு பற்கள் நீண்டு கூரிய பற்களோடு காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இன்னும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த சிற்பங்கள் விற்கக்கூடிய, மர சிற்பங்கள் விற்கக்கூடிய பாலி ஷாப்ஸ் என்று சொல்வார்கள், அந்த கடைகளுக்கு போனீர்கள் என்று சொன்னால் கூட அங்கு அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழி ஒரு கற்பனை விலங்காக இருக்கட்டும் அல்லது அது ஒரு உண்மையாக வாழ்ந்த வரலாறாக இருக்கட்டும், எது எப்படி என்றாலும் இன்னும் நமது சிற்பக்கலையின் ஒரு உச்சம் தொட்ட ஒரு கலை வடிவமாக இந்த யாழியை போற்றலாம்.